ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. நீங்கள் இன்றைக்கி J M K vlog என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் இந்த இந்த புது வருஷத்தில் முதலாவதாக நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலாவது செவ்வாய், அந்த மாதத்துல முதலாவது செவ்வாய் நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். உண்மையாக பார்த்தா அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு உள்ள போயிட்டு வந்து தான் ஸ்டார்ட் பார்க்குறோம். வந்து வீடியோக்களை ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறைய சந்தோஷமா இருக்கு இந்த வருஷம். நான் போன வருஷம் ஃபுல்லாக அந்த கோயிலுக்கு வரணும் வரணும் பண்ணிட்டு ஒரு ஒரு தடங்களா வந்து நான் வராமல் போயிட்டேன். பட் இந்த வருஷம் கண்டிப்பாக வரணும்னு என்ன மன மனசுல தோணி முதலாவது வருஷம் சரியா பன்னெண்டு மணிக்கு கோயிலுக்குள்ள வந்துட்டோம். உள்ள போகவே இல்லாத அவ்வளவு சேறு சததி அப்படி இருந்தும் போக போறோம். வாங்க உள்ள போய் பார்ப்போம், வாங்க போகலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நம்ம மழையை பாருங்களேன், என்ன செய்யறது, என்னன்னாலும் கடவுள்கிட்ட போகணும் ஒரு இதுல போயிட்டு இருக்கிறோம். பட் மழையை பாருங்களேன், ரோட்டுல பின்னுக்கு மழை நல்லா நிக்குது, நல்ல மழை என்னம்மா. அதான் நாங்கள் பூநகரி பெண்டு திரும்புறோம். தண்ணி போத்தல் அங்க வாங்குவோம், இந்த கடையில வாங்குவோமா? வாங்கிட்டு போவோமே. நாங்கள் ஒரு தண்ணி போத்தலும் வாங்கிட்டு போவோம். ஏனண்டா சில டைம் மழை தானே, சேறுகள் இருக்கோ தெரியாது. நாங்கள் ஒரு தண்ணி போத்தலை வாங்கிட்டு மிச்சத்தை பார்ப்போம். அங்கால பக்கம் இங்கால பாத்தீங்கன்னா மழை அடிச்சு ஊத்துது பூநகரி சந்தையில. நாங்கள் எல்லாம் ஜாக்கெட் எல்லாம் போட்டு கவரை பண்ணி தான் போறோம். கையெடுங்க அங்கால, நீங்க எடுங்க பாவம். மிச்சத்தை போய் அங்கால பார்ப்போம் வாங்க. நாங்க வர முன்னுமே உள்ள வாகனங்கள் வந்துட்டு நான் உங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். போன வருஷம் பத்தி நேத்திக்கு இந்த வருஷம் தான் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எடுக்கக்கூடிய இடத்துல போடம்மா
மேலே போகலாம்.
மேலேந்தி
அது அங்கிட்டு போமா?
எங்க அங்க போலாமா?
மழை கொண்டு போகலாம் பிதையுமோ தெரியலையே.
தான் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். என்ன எவ்வளவு நாளைக்கு பிறகு இப்படி ஒரு கோயில பாக்குறோம். கடவுளே தனியாரப்பாவே. ஃபர்ஸ்ட் இந்த கோயிலுக்கு தான் போறோம். அந்தோனியாரப்பாவே.
அதில் செருப்பை கழட்டி விட்டுட்டு மிச்சத்துக்கு நடக்க அப்புறமே நான் வருங்காலோட
சரி.
இந்த சோத்து காலம் தான் எங்களோட பயணம். கடவுளே, அது மனித கா கடவுள்கிட்ட போகும்போது இதெல்லாம் பெரிய குறையே இல்லை.
எந்த ஐயோ
மழை பார்த்தீங்கன்னா நல்லா மழையும் சேத்துக்குள்ள சதா புதா ஐயோ கடவுளே.
அது ரொம்ப வேணாம் போட்டு.
அவன் மேல குட்டி குட்டி கேராச்சி.
நிப்பாட்டி போவோம்.
ஐயம்மா, முன்னுக்கு பெரிய முள்ளு, கால்களோட கலருக்கு. மணி, அனுபவம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு அனுபவம்?
கடவுளை கடவுளை கும்பிட போறதா கடவுளுக்கு பிரயோசனம், நமக்கு பிரயோசனமா? நமக்கு தான் பிரயோசனம்.
என்ன ஒன்றுட்டா இந்த இந்த வருஷம் முதல் செவ்வாய் இந்த கோயிலுக்கு வரணும்னு ஒரு மனசுல ஒரு வைராக்கியம். மழையோ இடியோ என்னமோ வந்து எப்போ காலை எப்போ ஒன்றரை இருக்குமா, பன்னெண்டரை நேரம்.
பன்னெண்டு.
Eight nine.
காலையில் நைட்டில் காலையில் பன்னெண்டரை
காலை பார்க்கறது எனக்கு கவலையா இருக்கு.
மணிட கால் எங்கட கால் எப்பவுமே இப்படி இருக்காது. என்ன மணி அனுபவத்தை சொல்லுங்க.
நீயே
நான் மனசுக்குள்ள என்ன நேத்திய சொல்லி கொண்டுதான் பாடுறேன். அந்த நேரப்பாவே அந்த நேரப்பாவே இந்த வருஷத்துக்கு எனக்கு இது மட்டும்தான் நேத்தி, இதை தவிர வேற எதுவுமே இல்லை.
இங்கெல்லாம் உண்மையாத்தான்
அதான் மனசுல சொல்லி சொல்லி ஜெபிச்சு கொண்டு வாரேன். கடவுளே.
நான் கோயிலுக்கு போய் மிச்சத்தை பார்ப்போம். இதுல நடந்து போவோம் முதல்ல. இது கொஞ்சம் ரோ இது கொஞ்சம் நல்ல ரோட்டா இருக்கு. என்ன கொஞ்சம் நல்ல ரோட், கொஞ்சம் நல்ல.
ஓகே. கால் குத்தி உணை எனக்கு ஏற்கனவே கால் வலி காமெடி நின்று நின்று
அங்க கோயில்களை போய் பார்ப்போம். மழை
இந்த காலம்
முகாமில் வாங்கி அடிச்சது அடிக்கு
ம் ஆ
சொன்ன முன்ன குத்தி இருக்குண்டு.
போ போ பார்க்கணிக்காங்க போங்க.
நாளைக்கு காலையில
அப்பாடு.
கூட எடுக்கணுமா?
இங்க ஒருத்தர் நம்பி வந்ததுக்கு எழுப்பி விடாம போறானு. நல்லா செய்து விடுறா நீ. ஏதோ உண்ட பேர் வந்து உன்னோட கோயிலுக்கு வங்கடா போக போறோம். சரி, சத்தம் போட வேணாம், மாட்டு வரேன்.
தூக்கி நாங்கள் நடந்து காட்டுறேன் உனக்கு.
ம் ம். இந்த மலைக்கையும் அவ்வளவு ஆக்கள் படுத்திருக்கிறேன். நம்ம உண்மையாவே நினைக்கவே பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. நாங்கள் இப்ப வலிக்கிட்டுட்டோம், வீட்டை தான் போக போறோம். இப்ப பாத்தீங்கன்னா நேரம் என்ன நே- என்ன டைம்? என்ன ரெண்டு போன்
நேரம் இப்பொழுது ஒன்று நாற்பத்தேழு.
ஒன்று நாற்பத்தேழு. நாங்க சரியா பன்னெண்டே காலுக்கு நடக்க வலிக்கிறோம். நாங்க உள்ள சேரும் சதவி உண்மையாதான் சரியா கால் வலிக்குது.
ஐயோ என் கால் வலிக்குது.
ஆனா மனசுக்கு
ஆனா வச்ச நேத்திக்காக கால் வலிக்கல.
அஹ் மனசுக்கு உண்மையாவே நல்ல ஒரு நிம்மதியா இருக்கு. என்னன்னா நிறைய நிறைய கா நாள் ஆசைப்பட்டேன்னா அந்த கோயிலுக்கு வரணும்னு, அது வெயில் அடிக்கிற டைம் வரணும்னு ஆசைப்பட்டோம். கடைசியா மழை சேத்துக்குள்ள வந்து மாட்டுப்பட்டுட்டோம்.
கால் வலிச்சாலும் பரவாயில்ல, லைட்டா கடிக்குது, அதான் பிரச்சனை.
ஓ சேறு தானே, அந்த கிருமியில் இருக்கும், கடிக்கும். உண்மையாவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. மணி உண்டு கருத்து
ரொம்ப மன திருப்தியோட வீட்டை போக போறேன்.
வீட்டையில எங்களுக்கு இன்னொரு வேலை இருக்கு, நாங்கள் அந்த வேலையெல்லாம் முடிக்க போறோம். பட் எங்களோட இந்த vlog இதோட முடியுது. கண்டிப்பா நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. எனக்கு என் நான் வீட்டை வரும்போதும் சரியான குழப்பத்துல வந்தேன். இப்ப போகும்போது ம- மன நிம்மதியோட போறேன்.
தெளிவான ஒரு மனநிலையோட போறேன்.
நம்ம அம்மான சந்தோஷமா இருக்கு. வேற என்ன இவ்வளவு தான் நாங்கள் எங்களோட vlog இதோட முடிச்சு கொள்ள போறோம். கண்டிப்பா உங்களுக்கு எங்களோட இந்த vlog பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை நாங்கள் பார்க்குறோம். பாய்.